கிராமங்களில் தன் பிரசவத்திற்கு அரசு மருத்துவமனையையே நம்பியிருக்கும் பெண்ணின் உண்மை நிலை என்ன தெரியுமா? வயிறு கீழிறங்கி குழந்தை அடிவயிற்றில் உதைக்கும், கால்கள் சுரந்து எட்டு வைத்து நடக்கவே துவழும், வலிக்கு மனம் கலங்கும். மருத்துவர் சொன்ன நாளுக்கு முன்பாகவே தலை திருப்பியிருக்குமா என மனம் பதபதைக்கும். இடுப்பில் தொடங்கி முதுகுத்தண்டில் பரவும் வலியை பொறுத்தபடி பனிக்குடம் உடைந்து விட்டதா என்ற படபடப்புடன் வாசல் வரை வந்து பக்கத்து வீட்டு ஆயாவை கூட்டிக் கொண்டு கெஞ்சி கூத்தாடி ஆட்டோ பிடித்து அரசு மருத்துவமனை வாசலில் இறங்கும் போதே பனிக்குடம் கசிந்திருக்கும். இரண்டு உயிர்களையும் காப்பாற்றும் அவசரத்தில் செவிலியர் லேபர் வார்டுக்கு அந்த பெண்ணை பிரசவத்திற்கு அழைத்து செல்வார்கள். குழந்தையின் அழுகுரல் காதில் எட்டிய பின் பெற்றுப் போட்டவளும் உயிரோடுதான் இருக்கிறாளா என்ற தவிப்பு வெளியில் காத்திருப்பவர்களிடம் தொக்கி நிற்கும். தாயும் சேயும் நலம் என்ற வார்த்தைகள் செவிக்கு கிட்டும் வரை அவர்களால் வேறு எதை பற்றியும் சிந்திக்க முடியாது. பிரசவ வலியில் இரண்டு உயிர்களின் தவிப்புக்கு இடையில் அவள் ஆதார் அட்டையை எங்கே தேடுவாள்? விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவமனை நிர்வாகம் வைத்துள்ள அறிவிப்பு பலகையில் பிரசவத்திற்கு வரும் கர்ப்பிணிகள் கட்டாயம் ஆதார் அட்டை எடுத்து வர வேண்டும், அத்தோடு வங்கிக் கணக்கு புத்தகம், ரேஷன் கார்டு ஆகியவற்றின் நகல்களையும் அவர்கள் எடுத்து வர வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை நிர்வாகங்கள் பிறப்பு இறப்பு விவரங்களை அனுப்பும் போதே அவற்றிலும் ஆதார் எண்ணை சேர்க்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதே இதற்கு காரணம். பிறந்த குழந்தைக்கு மத்திய அரசின் ஜனனி சுரக்ஷா போஜனா திட்டத்தின் மூலம் நகர்ப்புறத்திற்கு ரூபாய் அறுநூறு மற்றும் கிராமப்புறத்திற்கு ரூபாய் எழுநூறும் கொடுக்கப்படுகிறது. இதுவரை காசோலை அல்லது பணமாகவும் வழங்கப்பட்டு வந்துள்ளது. இதை வங்கிக் கணக்கு வரவில் வைப்பதற்காக ஆதார் அட்டை உட்பட அனைத்து டாக்குமெண்டுகளையும் எடுத்து வர வேண்டும் என பிரசவத்திற்கு வரும் பெண்கள் கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். அரசின் நலத்திட்டங்கள் அனைத்திற்கும் ஆதார் எண் கேட்க தேவையில்லை என சுப்ரீம் கோர்ட்டே வலியுறுத்தியுள்ளது. உயிர் பிழைப்போமா என்ற தவிப்பில் வரும் பெண்ணிடம் ஆதார் அட்டை எடுத்து வர கட்டாயப்படுத்துவது அநியாயம் என்று கொதிக்கிறார் தமிழ்நாடு congress செய்தி தொடர்பாளர் ஜோதிமணி. இது தொடர்பாக ஜோதிமணி கூறுகையில், கிராமத்து ஏழை பெண்கள் பிரசவத்திற்கு கிளம்பும் போது வீட்டுல கூட யாரும் இருக்க மாட்டாங்க. பக்கத்துல இருக்கிற யாரையாவது கூட்டிட்டு போவாங்க. பையில மாத்து துணிகளை மட்டும் எடுத்துட்டு வர்றவங்க ரெண்டு உயிரும் பிழைக்கணும்னு அல்லாடுவாங்க. சொந்தமோ பந்தமோ இல்லாம கூட வந்த அம்மா பதபதைக்க ஆஸ்பத்திரியிலே ஓடிக்கிட்டு இருக்கோம். வலியிலும் வேதனையிலும் துடிக்கிறப்போ ஆதார் அட்டை கேட்டு அவங்கள அலக்கழிக்கிறது நியாயமா? சாதாரண மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை புரிஞ்சுக்காத அரசுதான் இது போன்ற திட்டங்களை அறிவிக்கும். தமிழ்நாடு அரசு தலையிட்டு இந்த விஷயத்தை போர்க்கால அடிப்படையில நிறுத்தணும். சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட இது தொடர்பா விசாரணை நடத்தணும். சம்பந்தப்பட்ட அரசு ஆஸ்பத்திரியில ஆதார் அட்டை கொண்டு வரலன்னு கர்ப்பிணியை திருப்பி அனுப்பியிருக்காங்களான்னு கண்காணிக்கணும். ஆதார் என்ற அடையாளம் அரசு மானியங்கள் பலமுறை வழங்கப்படுறதை தடுக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சிஸ்டம். எல்லா நேரத்திலும் வங்கிகள் செயல்படுது. மகளிர் குழுக்கள் வந்த பிறகு பெரும்பாலான பெண்கள் வங்கி கணக்கு வச்சிருக்காங்க. இவ்வளவு நாளா பிரசவ பொழுதுல பெண்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படுற மாதிரியே இப்பவும் கொடுக்கலாம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க வங்கி கணக்குல பணம் போடலாம். பிரசவத்துக்கு வரும்போதே கட்டாயப்படுத்த வேண்டியதில்ல. ஆதார் அட்டையை கட்டாயப்படுத்தி சாதாரண மக்களை சங்கடப்படுத்துறது எந்த நிலையிலும் ஏத்துக்க முடியாது. மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு கருப்பு பணத்தை ஒழிக்கிறதா சொல்லி பண மதிப்பிழப்பு செய்தது. இதனால கிராமத்து மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டாங்க. அது மாதிரியான செயல்தான் பிரசவத்திற்கு வரும் பெண்கள் கிட்ட ஆதார் அட்டை கேட்கிறது. இங்கே துக்ளக் தர்பார் நடக்குது. இதையெல்லாம் கட்டாயப்படுத்தி பிரசவத்துல தாய் சேய் இறப்புக்கு அரசே காரணமாகிடக்கூடாது என்று கொதிக்கிறார் ஜோதிமணி. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.